வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் தொடர்ந்து மோதல் போக்கே இருந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
இந்தியாவில் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மாதிரி சி சீக்கிய பயங்கரவாதிகள் பஞ்சாபில்,
ஆமா. காலிஸ்தான்.
ஹரியானாவில்
ம்.
சீக்கிய பயங்கரவாதிகள். இந்த சீக்கிய பயங்கரவாதிகள் கனடாவில், சீக்கியர்கள் கனடாவில் ஒரு ரெண்டு விழுக்காடு இருக்காங்க.
ம்.
அங்கே குடியுரிமை பெற்றிருக்காங்க.
சரி.
அப்போ இந்த இங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிங்க, அதாவது தனி நாடு வேணும், அப்படி பிரித்து கொடுக்கணும் அப்படின்னுக்கிட்டு காங்கிரஸ் ஆதரவோடு செயல்படுறவங்க. அந்த இந்திரா காந்தி தான் அந்த சீக்கிய பயங்கரவாதத்தை தூண்டி வளர்ச்சது வளர்த்தது பிந்திரன்வாலே அப்படிங்கிறவரை.
ம். சரி.
அதனால தான் இந்திரா காந்தியையே அப்புறமா அவங்களையே தான் சுட்டு கொன்னாங்க.
ஆமா.
அவங்க வளர்த்த கடா தான் மார்பில் பாய்ஞ்சுது.
சரி.
அதனால தான் ஒரு முப்பதாயிரம் சீக்கியர்களை எண்பத்தி நாலில் இந்திரா காந்தியினுடைய மரணத்தில் காங்கிரஸ்காரங்க வெட்டி சாச்சாங்க.
ம்.
ஒரே நாள் மூவாயிரம் சீக்கியர்களை கொன்னாங்க.
மூவாயிரம் பேர். ம்.
ஆமாம், மூவாயிரம் பேரை கொன்னாங்க. அந்த சீக்கிய பிரிவினைவாதிகள் கனடாவில் போய் இருக்காங்க, அடைக்கலம் அங்கே இருக்காங்க. அங்கே அங்கே குடி குடியுரிமை பெற்றிருக்காங்க.
சரி.
பயங்கரவாதியும் அங்கே போய் இருந்துக்கிறான். அங்கே இருந்துக்கிட்டு இயக்குறான்.
ம். ம்.
பாகிஸ்தானில் இருந்துக்கிட்டு இந்தியாவில் இயக்குற மாதிரி, அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு இந்தியாவில் இயக்குற மாதிரி, கனடாவில் இருந்துக்கிட்டு இயக்குறான்.
ம். ம்.
அப்படி இயக்கிட்டு இருந்த ஒரு பயங்கரவாதியை யாரோ கொன்னுட்டாங்க அங்கே.
சரி.
ஹர்தீப் சிங் நிஜாம் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யாரோ கொன்னுட்டாங்க.
சரி.
அப்போது அந்த இப்போ தேர்தல் வரப்போகுது. ட்ரூடோங்கிறவர் அங்கே பிரதமராக இருக்கிறாரு. இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது.
சரி.
அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்களுடைய வாக்குகளெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அந்த சீக்கிய பயங்கரவாதியை பயங்கரவாதியை சுட்டு கொன்னதுக்கு இந்தியா சம்பந்தம் இருக்குது அப்படின்னுக்கிட்டு அவர் சொல்கிறார்.
சரி. ம். சொன்னாரு. ஆமா, சொன்னாரு.
அவர் சொல்கிறார். அதை வந்து இந்தியா கண்டிக்குது.
ம்.
இந்தியா கண்டித்து தூதரக அதிகாரிகளெல்லாம் வாபஸ் வாங்கி உரிய நடவடிக்கையை இந்தியா பண்ணிக்கிட்டு இருக்குது.
ம்.
அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, இந்த அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்களுடைய வாக்கை வாங்கி தேர்தலில் ஜெயிச்சிடலாம். அங்கே சீக்கியர்கள் மைனாரிட்டி, மைனாரிட்டி வாக்குக்காக அப்படி செய்கிறாங்க.
ரெண்டு சதவீதம் சரி.
இந்தியாவில் இஸ்லாமியர்கள் மைனாரிட்டி, கிறிஸ்தவர்கள் மைனாரிட்டி.
ஆமா, ஆமா.
இங்கே மைனாரிட்டிகள் வாக்குக்காக காங்கிரஸ் பண்ணுற மாதிரி, திமுக பண்ணுற மாதிரி, அங்கே சீக்கிய மைனாரிட்டிகள் வாக்குக்காக அந்த ஒரு அரசியல்வாதி ஒருத்தர் சப்போர்ட்டாக இருக்கிறாரு, இப்படி இப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு.
சரி. ஆமாமா. சரி. ம்ஹ்ம்.
ஆனால் இந்தியா இப்போ வலுவாக இருக்கு. இந்தியா வலுவாக இருக்கிறதுனால இராணுவ பலமாக இருக்கு இந்தியா.
ம், ம்.
இந்திய இராணுவம் நாலாவதா மூணாவதா அப்படிங்கிற இடத்துல இருக்கு இருக்கு அது நாலோ மூணோ, ஆனால் முதல் தரமான, அதாவது வீரம், அதில் முதல் தரமான இராணுவம் இந்திய இராணுவம் தான்.
இருக்கு, இருக்கு. ஆமா. சரி.
பொதுவாக இராணுவத்தினுடைய தரத்தை எப்படி கணிப்பாங்கன்னா, எவ்வளவு டேங்கி இருக்குது, எவ்வளவு இது இருக்குது, ஆயுதம் இருக்குது, பிளேட் எவ்வளவு இருக்குது, அது எவ்வளவு இருக்குது, அணுசக்தி எவ்வளவு இருக்குது, அதை வச்சு தான் ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது நாலாவதுன்னு சொல்கிறது.
வெடிமருந்து. சரி. ம்.
ஆனால் வீரம் என்ன இருக்குது, விவேகம் என்ன இருக்குது, அதை வச்சு சொல்கிறது இல்லை, அதை கணக்கிலே எடுக்கிறது இல்லை.
ம். சரி.
இந்த வீரம் விவேகத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டா இந்தியா தான் நம்பர் ஒன் ராணுவம்.
முதல். ம்.
இப்போ சீனாவிட்ட நிறைய இருக்குது,
ஆயுதம் நெறைய இருக்கு.
ஆயுதம் நிறைய தான் இருக்குது சீனாக்கிட்ட. ஆனால் இந்திய வீரர்களுக்கும் சீன வீரர்களுக்கும் ஒப்பிட்டு பார்த்தா இந்திய வீரர் மல்யுத்த வீரர் மாதிரி அப்படி நிற்கிறாரு, சீன வீரர் சின்ன பையன் மாதிரி அப்படி நிற்கிறான்.
தைரியமா நிக்கிறாங்க. பயப்படுறதா முன்னாடி கூட டக்குனு வந்துடுது.
அப்படி அப்படி பயப்படுறான், அலறான்.
ம்.
ஆமாம், அவனுக்கு அவன் ஒன்றும் தெரியாது, அவனுக்கு வீரம் இல்லை, விவேகம் இல்லை.
ம்.
அந்த வீரத்தில் விளைந்த மண் இந்திய மண் தான். எல்லாம் சதிகாரங்க தான் அவங்க, பிரிட்டிஷ்காரங்கெல்லாம்.
சரி.
அவெல்லாம் குள்ளநெறி, ஃப்ராடு பண்ணுவான், ஏமாற்றுவான், அப்படிதான்.
ம்.
அதுதான் அவங்களுடைய இது.
சரி.
ஆனால் இந்திய மன்னனுடைய நிலை என்னன்னா வீரம், துணிச்சல், புத்திசாலித்தனம்.
ம்.
இது அப்போ இதுக்கு ஒப்பீடா உலகத்தில் வேற எந்த இராணுவமும் இல்லை.
சரி.
அப்போ ஒன்றா நம்பர் இராணுவம் நம்ம இராணுவம் தான். கனடா நம்மக்கிட்ட ஒன்றும் வாலாட்ட முடியாது. அங்கே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டவன் அங்கே இருந்தான், செத்து போயிட்டான்.
சரி.
அவனுக்கு வேண்டாம் இருந்தவன் அவனை காலி பண்ணிட்டான்.
ம், ம், ம்.
அதுக்கு போய் நீங்கள் தான் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி? அப்போ ஆதாரம் இருக்கா கொடு, ஆதாரம் இருந்தால் எங்கிட்ட கொடு, நாங்கள் பார்க்குறோம், அது சொல்லு அப்படின்னு கேட்டால் ஆதாரம் ஒன்றும் இல்லை.
ம். சரி.
அமெரிக்காவில் ஒருத்தன் சொன்னானான், அமெரிக்காவில் ஒரு பத்திரிகையில் வந்து தான் ஆதாரங்கிறான்.
ம், ம். ம்.
அமெரிக்கா எங்களுக்கு அகேன்ஸ்டாக பேசிகிட்டு இருப்பான் அந்த பத்திரிக்கைக்காரன்.
சரி.
அமெரிக்காவில் எங்களுக்கு எதிரிங்க இருக்காங்க, ராகுலுக்கு ஃப்ரெண்டுங்க இருக்காங்க, அது அவங்க சொல்கிறத வச்சுட்டு பத்திரிக்கைக்காரன் சொல்கிறத வச்சு என்ன பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னுட்டு இந்தியா கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
ம், ம். ம்.
அது அடங்கிரும், அடங்கி போகும். அவங்க வந்து அரசியலுக்காக அதை பண்ணுறாங்க.
சரி.
வணக்கம்.